தர்மத்துக்கு என்ன லட்சணம் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாதான். அதனால தான் இங்கிலீஷ்காரெல்லாம் தர்மத்துக்கு சரியான வார்த்தைகளை தேடி பார்த்தா கிடைக்கல. பின்ன தர்மங்கிறதுக்கு இட்டாலிக்ஸ்லேயே அவள் டிஹெச்ஏஆர்எம்ஏன்னு போட்டா. ஏன்னா அவளுக்கு தனி வார்த்தை கிடைக்கல. பின்னாடி அவளுடையதான டிக்ஷனரியிலேயே தர்மா அப்படின்ற வார்த்தையை எடுத்துன்னு வந்துட்டா. It is இன்ட்ரான்ஸ்லேட்டபிள், அதுக்கு டிரான்ஸ்லேஷனே கொடுக்க முடியாது அப்படிங்கிறது. ஏன் இது அப்படி ஆச்சுன்னா, மனு சொல்லும் பொழுது தசகம் தர்ம லக்ஷணம் அப்படின்னு ஒரு பத்து விஷயங்களை சொல்லி இந்த பத்தும் தர்மம்னு சொன்னார். ஆனா இந்த பத்து தான் அவர் சொல்லி இருக்கக்கூடியதான அந்த பத்து தான் தர்மம்ங்கிறது இல்லை, அதற்கு மேலேயும் கூட தர்மம்ங்கிறது இருக்குங்கிற காரணத்தினால இந்த பத்து எல்லாமே உபலட்சணமாக இருந்து மற்றவற்றுக்கும் சேருகின்றதுங்கிறதாக அந்த ஸ்லோகத்துக்கு, மனுவினுடைய ஸ்லோகத்துக்கு அர்த்தம் எடுத்துக்கிறோம், தசகம் தர்ம லட்சணம் அப்படின்னு. பின்ன எது தர்மம் அப்படின்னா இதுதான் தர்மம்னு நம்மால அறுதிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா இடத்துலையும் தர்மம் இருக்கு. சூக்ஷ்ம பரம துர்ஞேயாக சதாம் தர்ம பிளவங்கமான்னு ராமன் வாலியை பார்த்து சொல்லும் பொழுது தர்மத்தினுடையதான தன்மை ரொம்ப சூக்ஷ்மமானதுன்னு சொன்னார். ஸ்தூலமா இப்படி இருந்தா தர்மம்னு சொல்லிட முடியாததான். அது ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மனுஷருக்கு ஒரு வேளைக்கு ஒரு இடத்துக்கு ஒரு மாதிரியான காலத்துக்கு தர்மமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. அதுவே இன்னும் கொஞ்சமாக அதே ஆசாமிக்கு இன்னொரு இடத்துல அது இருக்க வேண்டியதான அவசியம் இல்லை. இப்போ ஆபத் தர்மம் அப்படின்னு கூட ஒன்று வச்சிருக்கோம். ஆபத் தர்மம்னா ஆபத்து வேளையில ச ச அதாவது பிராணான் ரக்ஷே தனைரபி அப்படின்னு பிராணரக்ஷணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. ஆனா இங்க ஆபத் தர்மத்தையே எப்பொழுதுமே அனாபத் காலத்திலேயும் கூட பண்ணிக்கலாமான்னா அது பண்ணக்கூடாது. அப்போ தர்மத்தை இதுதான் தர்மம்னு அடிச்சு சொல்லிட முடியாது. இல்லது இதுதான் தர்மமாக இருக்கக்கூடியது மாத்திரம்னு அது வேலையோ மனுஷனோ அவனுடையதான ஆச்சாரமோ அவனுடைய சீலமோ வயசோ இதெல்லாத்தையும் எடுத்துட்டு தான். இப்போ எதை நாலு பேருக்கு எதிர வெளிப்படையா சொல்லிட முடியுமோ அது அதர்மம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலான்னார். இல்லையா? ஒரு காரியம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு பொழுது நம்ம மனசுக்கே சர்ச்சையா வருது அப்படின்னா உடனே அதை எப்படி நாம் நிச்சயம் பண்ணிக்கிறதுன்னார். எந்த இடத்துல எந்த காரியத்துல அவசியமா இதை நாம பண்ணின பிறகு இதை இப்படி பண்ணோம்னு நாலு பேருக்கு எதிர உத்கோஷம் பண்ணிக்கொள்ள முடியறதோ அது அதர்மம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா தர்மமா இருக்கக்கூடியதை நாலு பேருக்கு எதிர சொல்லிடணும், அதர்மமா இருக்கக்கூடியதை நாலு பேருக்கு எதிர சொல்லிக்க முடியாமல் போயிடும். அதனால எந்த ஒன்றுமே அப்ப தர்மத்துக்கு லட்சணம் சொல்ல வரும்பொழுது கூட அதர்மமா எது இல்லை அப்படிங்கிறத சொன்னார். ஓ யாரோ ஒரு பெரியவர் சொன்னார். அதனால தர்மம்ங்கிறது வந்து இனதுதான் சொல்லிட முடியாதான். அதனால தர்மோசௌ, அப்ப தர்மம் வரணும்னா என்னடான்னார், சத்கிரியா இருக்கணும். அதனாலதான் நாம வந்து தர்ம பத்னி அப்படின்னு சொல்றோம். அவளோட சேர்ந்து இவன் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாம் தர்மமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. அப்ப அந்த கிரியைகள் எல்லாமே, செயல்பாடுகள் எல்லாமே, கிரியாக்கள் எல்லாமே சத்கிரியாக்களாக இருக்கும், நல்ல செயல்பாடுகளாக இருக்கும். எங்கேயுமே ஒரு பொம்மநாட்டி சேர்ந்துட்டாளானால் ஒரு புருஷனினுடையதான செயல்பாடு நல்ல காரியமாக தான் இருக்குங்கிறது தான் அதுக்கு தாத்பரியம். அப்ப சத்கிரியா, அந்த சத்கிரியாவினால விளையக்கூடியது தர்மம், அந்த தர்மத்தினால வரக்கூடியது நமக்கு வேண்டியதான உயர்ந்த கதி அப்படிங்கிறதெல்லாம். ஆக சத்கிரியாவாக இவள் இருந்து அதுல அவனை பிரவருத்திப்பிச்சு பெருமாளுக்கு தர்மத்துவத்தை, அவனே தர்மம்னு சொன்னாலே பெருமாள். ஏன்னா ராமன் அப்படி நடந்து போர்ச்சே என்ன சொல்றார் வால்மீகி அப்படின்னா, இவன் தர்மம் அப்படின்னு சொன்னான். ஆனா கிருஷ்ண விஷயத்துல இருக்கிற பொழுது அது கிருஷ்ணம் தர்மம் சனாதனம்னுட்டா. ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு சொன்னவர் இது சனாதன தர்மம்னு கிருஷ்ணனை சொல்லிட்டார். அப்ப கிருஷ்ணம் தர்மம் சனாதனம்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவன் சனாதன தர்மமா. அப்ப தர்மம் சாதாரண தர்மம் வேற, சனாதன தர்மம் வேறையா, ராமன் வேற கிருஷ்ணன் வேறையாங்கிறது இங்க கேள்வி இல்லை. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியதான இந்த பெரியவா எல்லாருமே தர்மிஷ்டார்கள், தர்மத்தினுடைய ஸ்வரூபம் அப்படின்னு.